வந்து நாங்கள் எங்களோட நியூ ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்றதும், அடுத்தது வந்து நாங்கள் இங்கே இருந்து, அதாவது எங்களோட ஷாப் வந்து களுவாஞ்சிக்குடியில் எங்களோட செலெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது அந்த கடையில்.
ஷாப் வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
நாங்கள் வந்து எப்போ இருந்து நேற்றுல இருந்து ம்,
நேற்றுலேருந்து குவிட் பண்ணிட்டோம். ஸோ அந்த ஷாப்புக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதே மாதிரி என்னோட செலெக்ஷன்ஸ், என்னோட பிராண்ட் கிளாத்ஸ் வந்து அங்கே நோ இருக்காது.
இருக்காது
ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோட முக்கியமான அப்டேட். அப்புறம் நீங்கள் கேட்பீங்க உங்கள் ஷாப் நேம், லோகோ. இப்போ வந்து எங்களோட நியூ லோகோ வந்து நாங்கள் லான்ச் பண்ணுறோம். அந்த நியூ லோகோ வந்து நான் இந்த வீடியோலேயே போடுறோம். அதுதான் எங்களோட நியூ லோகோ. அந்த லோகோவில் இருக்க ஷாப்பில் தான் எங்களோட பிராண்ட் கிளாத்ஸ் வந்து கோயிங் ஃபார்வர்ட் வந்து அவைலபிளாக இருக்கும்.
இருக்கும்
இப்போதைக்கு எங்களுக்கு ஒரே ஷாப் தான், அது கொழும்புல ஓப்பன் பண்ண போகிற கடை மட்டும்தான்.
கடை மட்டும்தான்.
அண்ட் நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், என்ன இப்போ சந்திச்சே நிறைய பேர் கேட்டது வந்து ஐயோ நீங்கள் வந்து அப்படியே போறீங்களா அப்படின்னு கேட்கலாம். பட் களுவாஞ்சிக்குடி குரு இந்த சைடு இருக்கிற பீப்புள் எல்லாருக்குமே நாங்கள் வந்து இப்போ நியூவாக எங்கே லான்ச் பண்ண